அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். இன்று அமாவாசை. அமாவாசை என்பது குலதெய்வத்துக்கு மிகவும் உகந்தது. குலதெய்வம் என்றால் என்ன அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக நம்ம முன்னோர்கள் பிறந்த ஊரில் தெய்வம்தான் குலதெய்வமாகும். குலதெய்வம் என்பது குலவிருத்திக்கான தெய்வம். எத்தனை மலை எத்தனை கோயில் ஏறி இறங்கினாலும் குலதெய்வம் அனுகிரகம் இல்லாமல் வேண்டியது நடக்காது, கிடைக்காது, நினச்சது நடக்காது என்பதாகும். அதனால் அந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் குலதெய்வங்களை போய் பாலில் சக்கரப்பங்கள் வையுங்கள். எல்லா குலதெய்வத்துக்கும் ஒன்றே ஒன்று பிடிக்கும், பாலில் சக்கரப்பங்கள் வைத்தல். குலதெய்வம் போக முடியாதவங்க வீட்டிலேயே வச்சு கும்பிடுங்க. குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் சொன்னால் உங்கள் குலதெய்வம் அடுத்த வினாடிகளில் உங்கள் வீட்டுக்கு வந்துவிடும். இது கரு Guru Sakthi மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.